ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் சிறிய தியானத்திற்காக நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். இந்த வசனத்தில் வந்து நம்ம பார்க்கும்போது சிம்சோன் கர்த்தரை நோக்கி செய்த ஒரு விண்ணப்பத்தை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன விண்ணப்பம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு வார்த்தை நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் என்று சொல்லி அவன் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்தான். அதில் சில வார்த்தைகள்லாம் சொல்கிறான், அந்த ஜனங்களை நான் பழி வாங்கும்படியாக அப்படிலாம் சொல்கிறான். ஆனால் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை, இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்த சிம்சோன் ஆண்டவர் கொடுத்த எல்லா கிருபைகளையும், ஆண்டவர் கொடுத்த எல்லா வல்லமைகளையும், ஆண்டவர் கொடுத்த ஆவியின் அபிஷேகங்களையும் போக்கடித்தான் என்று சொல்லி நாம் வந்து பார்க்குறோம். தன்னுடைய சுய நலத்துக்காக ஆண்டவர் கொடுத்த எல்லா வல்லமையும் அதிகாரத்தையும் பயன்படுத்திட்டு இப்போ வந்து வல்லமை இழந்தவனாக அவன் காணப்படுகிறான். அதை வந்து நம்ம பார்க்குறோம். எல்லாத்தையும் உதாசீனப்படுத்திட்டான், எல்லாத்தையும் வந்து அவன் அற்பமாக நினச்சிட்டான். ஆண்டுடைய காரியங்கள் எல்லாத்தையும், ஆண்டுடைய திட்டம், ஆண்டுடைய நோக்கம், ஆண்டவர் கொடுத்த அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் அவன் வந்து உதாசீனப்படுத்தினதுனால இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, கண்கள் பிடுங்கப்பட்டு மாவரைத்து கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலை. அதை விட கேவலமாக எல்லா ஜனங்களுக்கும் முன்னதாக, ஜனங்கள்னால் சாதாரண ஜனங்கள் இல்லை, சத்துருக்கள், அவங்களுக்கு முன்னதாக வேடிக்கை காட்டக்கூடிய ஒரு மனிதனாக இந்த சிம்சோன் வந்து இருந்தான் என்று சொல்லி நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன் அப்படின்னா, ஆண்டவர் வந்து அவனை விட்டு விலகினார். அந்த ஆவியானவர் அவனை விட்டு எடுக்கப்பட்டு போனார். கர்த்தருடைய ஆவி அவனை விட்டு எடுக்கப்பட்டது. ஆண்டவரும் அவனை விட்டு விலகி சென்றதுனால தான் இந்த நிலைமை. ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவன் நிச்சயமாக ஆண்டவரை நினை நினச்சிருப்பான், தான் செய்த காரியங்களையும் நினைத்திருப்பான். கண்டிப்பாக அவன் நினச்சிருப்பான். என்ன நினச்சிருப்பான் அப்படின்னா, என்னை என்ன நோக்கத்திற்காக ஆண்டவர் உருவாக்கினார், நான் வந்து அதிசயமாக பிறந்தவன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் ஆவியினால் நிரப்பப்பட்டவன், இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக, ஆண்டவருடைய ஜனங்களாகிய அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தர் கையிலிருந்து மீட்டு கொள்வதற்காக. ஆனால் நான் வந்து அந்த அதிகாரங்கள் எல்லாவற்றையும், ஆண்டவர் கொடுத்த வல்லமைகளை, ஆண்டவர் கொடுத்த அந்த ஆவியின் அபிஷேகம் எல்லாவற்றையும் நான் தவறாக பயன்படுத்திட்டேன். என்னுடைய சுய லாபத்துக்காக நான் பயன்படுத்திட்டேன், எனக்காகவே நான் பயன்படுத்தினேன். என்னுடைய ஆசை இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக மட்டுமே நான் அதை வந்து பயன்படுத்திட்டேன். அதனால தான் இப்போ எனக்கு வந்து இந்த ஒரு நிலைமை எனக்கு வந்துருச்சு. சத்துருக்கள் மகிழக்கூடிய அளவில் நான் க ம சத்துருக்கள் மகிழ்வதற்கு நான் காரணமாயிட்டேன். ஆண்டவர் துக்கப்படுவதற்கு நான் ஒரு காரணமாக மாறிவிட்டேன் என்று சொல்லி நிச்சயமாக அந்த சூழ்நிலையில் வந்து நினச்சிருப்பான். ஒருவேளை மாவரைத்து கொண்டிருந்தான் போடப்பட்டிருக்கு. மாவரைத்து கொண்டிருக்கும் போதே நிச்சயமாக அந்த எண்ணங்கள் அவனுக்குள்ளே வந்திருக்கும். வேடிக்கை காட்டும்படியாக அங்கே உட்கார வைக்கும்போது அப்பவும் அவன் நினச்சிருப்பான், வேடிக்கை காட்டி கொண்டிருக்கும் போதே ஒரு பக்கம் அவனுடைய நினைவுகள்லாம் வித்தியாசமாக இருந்திருக்கும். நான் கர்த்தருக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன், என்னை அழைத்த ஆண்டவருக்கு நான் உண்மையாக இருக்கலை, ஆண்டவருடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நான் மறந்து போனேன், ஆண்டவர் எனக்கு கொடுத்த எல்லா வல்லமையும் நான் உதாசீனப்படுத்திட்டேன், அசட்டை பண்ணிட்டேன், அதனால தான் எனக்கு இந்த நிலைமை. ஆண்டவர் பெலிஸ்தரை ப பெலிஸ்தரின் கைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கணும்னு சொன்னால் நான் இன்றைக்கி அந்த பெலிஸ்தர் கைக்கு நான் அடிமையாயிட்டேனே என்று சொல்லி நிச்சயமாக மிக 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 தன்னுடைய செயல்களுக்காக அவன் வருத்தப்பட்டிருப்பான். நிச்சயமாக அதுக்காக வந்து ரொம்ப அவன் புலம்பியிருப்பான். அந்த விதமான சூழ்நிலையில தான் ஆண்டவரை நினைத்தான். தனக்கு மேலே ஒரு ஆண்டவர் உண்டு, தனக்கு அதிகாரத்தை கொடுத்தவர், தன்னை ஆசீர்வதித்தவர், அதிசயமாய் பிறக்க வைத்தவர், தனக்கு தன்னுடைய ஆவியின் வல்லமையை கொடுத்தவர், இவ்வளோ நாள் கூட இருந்து தன்னை பலப்படுத்தினவர், அந்த ஆண்டவர் எனக்கு இருக்கிறார், நான் தான் அவரை மறந்துட்டேன், நான் தான் அவரை விலகிட்டேன் என்று சொல்லி இப்பொழுது அந்த ஆண்டவரை நோக்கி பார்த்தான். நம்மளும் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதெல்லாம் ஆபத்து வருதோ அப்போது ஆண்டவரை நோக்கி பார்ப்பது. யோனா தீர்க்கதரிசி கடலில் அவனை வந்து சமுத்திரத்தில் தூக்கி எறிஞ்சாங்க. மீன் வயிற்றுக்குள்ளே உட்காந்துருக்கான். பாதாளத்தின் ஆழத்தில் நான் உட்காந்துருக்கிறேன், இந்த மீனுடைய குடலெல்லாம் என்னை சுற்றிருச்சு, ஆழி என்னை சூழ்ந்து கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் அவன் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆண்டவரை நோக்கி பார்த்தான் என்று சொல்லி நான் வேதத்தில் பார்க்குறோம். அநேக நேரத்தில் நம்மளும் இப்படி தான் கஷ்டம் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, வேறு வழி இல்லைன்னு சொல்லும்போது என்ன செய்கிறது, இனிமே ஆண்டவர் விட்ட வழி அப்படின்னு சொல்கிற ஜனங்களை நம்ம பார்த்துருக்கோம். இனிமே ஆண்டவர் என்ன சொன்ன சித்தப்படி செய்யட்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நல்லா இருக்கும்போதே அந்த ஆண்டோட சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவர் பார்த்துக்கிடட்டும் அப்படின்னு நம்ம விட்டுருந்தோம் அப்படின்னா ஆண்டவர் நிச்சயமாக நம்ம நல்ல நிலையில் வச்சுருப்பார். நம்மை கொண்டு அநேக காரியங்களை அவர் சாதித்திருப்பார். இன்னைக்கு பாருங்கள், இந்த சிம்சோன் மூலமாக ஆண்டவர் எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆயிடுச்சு. ஆனால் இப்போ ஆண்டவரை நினைத்து பார்த்தான். ஆண்டவரை நினைத்து ஒரே ஒரு காரியத்தை சொல்கிறான், விண்ணப்பம் பண்ணுறான். அந்த விண்ணப்பத்தில் ஒரு காரியம் சொல்கிறான், ஆண்டவரே இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தள்ளும், நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த ஒரே ஒரு விசை என்னை நினைக்க மாட்டீரா, இந்த ஒரு விசை எனக்கு இறங்க மாட்டீரா என்று சொல்லி அந்த ஆண்டவரை நோக்கி பார்த்தான். நம்முடைய ஆண்டவர் மனது உருகுகிற தேவன், இரக்கமுள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர், மிகுந்த பொறுமை உள்ளவர், அதிகமான மேலே அன்பு செலுத்துகிற தெய்வம். இந்த சிம்சோன் ஒருவேளை தன்னுடைய திட்டத்தை எல்லாம் மறந்துட்டான், தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றலை, தன்னுடைய ஜனங்களை மீட்டு கொண்டு வரலை, தான் கொடுத்த ஆவியின் அபிஷேகத்தெல்லாம் அசட்டை பண்ணிட்டான், தன்னுடைய திட்ட அதிசயமாக பிறக்க வச்சேன் அதெல்லாம் அவன் யோசிக்கலை, அவனை ஆசீர்வதித்தேன் அதை மறந்துட்டான், இவனுக்கு நம்ம எப்படி உதவி செய்கிறதுன்னு சொல்லி அந்த ஆண்டவர் நினைக்கவே இல்லை. இவ்வளவு துரோகம் பண்ண பிறகும், இவ்வளோ தூரம் ஆண்டவர் விட்டு விலகி சென்ற பிறகும் கூட ஆண்டவரே எனக்கு இறங்கும், இந்த ஒரு விசை எனக்கு இறங்கும் என்று சொல்லி அவன் கெஞ்சின போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டவர் அப்படியே இறங்கினார், மனது உருகினார். அன்றைக்கி நினிவே ஜனங்கள் இப்படித்தான், அவருடைய அந்த அவங்களுடைய அக்கிரமம் வான பரியந்தம் வெட்டியதான். ஆனாலும் ஆண்டவரேன்னு கதறும்போது ஆண்டவர் மனது உருகினார்.
எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு தீர்ப்பு ஆண்டவர் சொன்னார். ஆனால் அவன் ஜெபித்த போது பார்த்திங்கன்னா உடனே ஆண்டவர் மனது உருகினார். நம்முடைய ஆண்டவர் மனது உருக்கம் உள்ளவர். சிம்சோனுக்கு இறங்கினார். இறங்கி அந்த இழந்த பலனை திரும்ப கொடுத்தார். அவனை கொண்டு அந்த அநேக பெலிஸ்தியரை அன்றைக்கு முறியடித்தார் என்று சொல்லி நம்ம அங்கே வேதத்தில் பார்க்குறோம். ஒருவேளை நாமும் கூட அநேக நேரத்தில் ஆண்டவருடைய திட்டத்தை மறந்து, ஆண்டவருடைய நோக்கத்தை மறந்து, ஆண்டவர் நம்மளை எதற்காக உருவாக்கியிருக்கிறாரு, எதற்காக படைச்சிருக்கிறாரு, என்ன நோக்கத்துக்கு நம்ம வச்சிருக்கிறாரு, எல்லாவற்றையும் மறந்து ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்கிற தாளந்துகள், வரங்களை, அந்த கிருபைகளெல்லாம் அசட்டை பண்ணி நம்ம இஷ்டத்துக்கு அந்த காரியங்களெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி ஆண்டவர் கொடுத்த தாளந்துகளையும் வல்லமையும் நமக்குன்னு சொல்லி நம்ம அதை யூஸ் பண்ணி ஆண்டவரை நோகடிச்சிருக்கிறோம், ஆண்டவரை துக்கப்படுத்தி இருக்கிறோம், ஆண்டவரை வேதனைப்படுத்தி இருக்கிறோம். சில நேரத்தில் ஆண்டவர் கோபம் கூட படுத்தி இருக்கிறோம். ஆனாலும் கூட இன்றைக்கு ஆண்டவரே நான் செஞ்சது தப்பு தான், உம்மை விட்டு நான் விலகி போயிட்டேன், உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றாமல் போயிட்டேன், ஆனால் ஒரே ஒரு விசை எனக்கு மன்னித்தருளும் ஆண்டவரே, இந்த ஒரு விசை எனக்கு இறங்கும் ஆண்டவரே, இனிமேல் நான் உமக்காக வாழ்வேன் என்று சொல்லி நாம் ஆண்டவரத்தில் அர்ப்பணிக்கும் போது நமக்கு இறங்குகிற தேவன், அன்றைக்கி சிம்சோனுக்கு இறங்கினவர், நினிவே ஜனங்களுக்கு இறங்கின தேவன் நமக்கும் இறங்குவார். ஆண்டவர் மனது உருக்கம் உள்ளவர். அர்ப்பணிப்போமா நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே எனக்கு இறங்கும் ஆண்டவரே என்று சொல்லி. ஒருவேளை பார்த்தீங்கன்னா இந்த சிம்சோனை குறித்து நம்ம பார்க்குறோம். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் பார்க்கும்போது அந்த விசுவாசிகளின் பட்டியல்லையே சிம்சோன் பேர் வருது. அந்த அளவுக்கு இந்த கடைசி நேரத்தில் ஆண்டவர் மேலே அவ்வளோ விசுவாசம் வைத்து, இந்த ஆண்டவர் நிச்சயமாக எனக்கு இறங்குவார், இந்த ஆண்டவர் நிச்சயமாக எனக்கு பலன் தருவார், மீண்டும் என்னை பலப்படுத்துவார் என்று சொல்லி அந்த ஒரு விசுவாசத்துக்குள்ள அவன் கடந்து போனதுனால விசுவாசிகளின் பட்டியல்லையும் அவன் பேரை ஆண்டவர் அங்கே எழுதி வைத்ததை நாம் பார்க்குறோம். ஒருவேளை நாமும் கூட அந்த நாளில் ஆண்டவர் மேலே விசுவாசம் வைத்து, ஆண்டவர் மேலே முழு நம்பிக்கை வைத்து, என் ஆண்டவர் எனக்கு இறங்குவார், ஆண்டவருக்கு நேராக நான் என்னை திருப்பும்போது, என்னை அர்ப்பணிக்கும் போது, ஆண்டவர் நான் மன்னிப்பு கேட்கும்போது என் மேலே மனது உருகி திரும்பவுமாய் நான் எதெல்லாம் இழந்தனோ அதெல்லாம் எனக்கு திரும்ப தருவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் மனது இறங்குவார். நாம் இழந்து போன அத்தனை காரியங்களையும் திரும்பவுமாய் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மை கொண்டு பல காரியங்களை செய்வார். ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, நன்றி உண்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. சிம்சோன் எவ்வளவு தூரம் உம்மை விட்டு விலகி போனாலும் ஆண்டவரே என்று கூப்பிடும்போது நீர் மனது உருகினீர். இப்படி அநேக சம்பவங்களை நாங்கள் வேதத்தில் பார்க்குறோம் ஆண்டவரே. அதே போல கர்த்தாவே, நாங்களும் இந்த நாளிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்மை விட்டு நாங்கள் விலகி போயிட்டோம், உம்மை விட்டு நாங்கள் தூரம் போயிட்டோம் ஆண்டவரே, உம்மை மறுதலித்து விட்டோம் ஆண்டவரே, உம்மை வேதனைப்படுத்தி உம்மை துக்கப்படுத்தி இருக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் கூட சுவாமி, ஒரு விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம், நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் எங்களுக்கு இறங்குவீர், நாங்கள் இழந்து விட்ட எல்லாவற்றையும் திரும்ப எங்களுக்கு தருவீர், எங்களை ஆசீர்வதிப்பீர், எங்களை பலப்படுத்துவீர், இன்னும் எங்களை கொண்டு அநேக காரியங்களை செய்வீர் என்று சொல்லி விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த ஒரு விசை நீர் எங்களுக்கு இறங்கும் ஆண்டவரே, எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே, தயை பாராட்டும் ஆண்டவரே என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. மீண்டும் ஒரு விசை எங்களை பலப்படுத்தும். அந்த பலத்தை கொண்டு உமக்காய் வாழுவதற்கு நீர் எங்களை இன்னும் அதிகமாய் எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.